ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினெட்டு பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பழ வியாபாரி கிலோவுக்கு ரூபாய் பதினஞ்சு லாபம் வீதம் ஐந்து கிலோ பழங்களை விற்றார். பிறகு கிலோவுக்கு ரூபாய் முப்பது நட்டம் வீதம் மூணு கிலோ ஆப்பிள்களை விற்றார். எனில் அவருடைய நிகர லாபம் அல்லது நட்டம் எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஒரு கிலோவுக்கு லாபம் பதினஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு அஞ்சு கிலோ விற்கிறாராம். அதுக்கப்புறம் வந்து முப்பது ரூபா நட்டம்னு மூணு கிலோ மாம்பழம் விற்க ஆப்பிள்களை விற்கிறாங்களாம். அதுக்கு லாபமாக நட்டமாக நம்ம ஆன்சர் எழுதணும். ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. அப்போ இது ஒரு கிலோவுக்கு பதினஞ்சு லாபம் பெறுறாருன்னா அது எழுதுங்க. அப்போது ஒரு கிலோகிராம் ஆப்பிள் விற்றத்தில் கிடைக்கும் கிடைக்கும் லாபம் லாபம் பார்த்திங்கன்னா ரூபாய் பதினஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அது அப்போது அது வந்து அஞ்சு கிலோ விற்கிறாங்க. அப்போது ஐந்து கிலோ கிலோகிராம் ஆப்பிள் விற்றத்தில் இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம், அதுக்கப்புறம் தான் ஆப்பிள். அப்போது இது மாம்பழம்னு எழுதிக்கோங்க. மாம்பழம், இதுவும் மாம்பழம் விற்றத்தில் கிடைக்கும் லாபம் is equal to அஞ்சு கிலோ தான் சொல்கிறாங்க. அஞ்சு பெருக்கல் ரூபாய் பதினஞ்சு நம்ம பெருக்கணும். அப்போ அஞ்சோட பதினஞ்சு பெருக்குனிங்கன்னா ரூபாய் எழுபத்தி அஞ்சு. அப்போது அவங்களுக்கு வந்து லாபம் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபாய் நட்டம், மூணு கிலோ விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஒரு கிலோகிராம் ஆப்பிள் விற்றத்தில் விற்றத்தில் கிடைக்கும் நட்டம் கிடைக்கும் நட்டம் is equal to ரூபாய் முப்பது. அப்போது மூணு கிலோ தானே சொல்கிறாங்க. அப்போ மூணு கிலோ ஆப்பிள் விற்றத்தில் கிடைக்கும் நட்டம் நட்டம் பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பது பெருக்கல் மூணு கிலோ தானே. அப்போது ரூபாய் தொண்ணூறு. முப்பது மூணு பெருக்குனீங்கன்னா தொண்ணூறு. அப்போது லாபம் எவ்வளோ? எழுபத்தஞ்சு ரூபாய் தான். ஆனால் நட்டம் வந்து தொண்ணூறுரூபா கிடச்சிருக்கு. அப்போது தொண்ணூறு தானே அதிகம். அப்போது அவங்களுக்கு நட்டம் தான் கிடச்சிருக்கும். அப்போது பாருங்கள், லாபத்தை விட நட்டம் அதிகம் என்பதால் என்பதால் மொத்த நட்டம் is equal to தொண்ணூறுலேருந்து எழுபத்தஞ்சு நம்ம கழிச்சு, இப்போ தொண்ணூறுலேருந்து இது எழுபத்தஞ்சு போச்சுன்னா பதினஞ்சு. அப்போது ரூபாய் பதினஞ்சு அவங்களுக்கு நட்டம் வந்து பதினஞ்சு ரூபாய் ஆயிருக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.